வணக்கம் அன்பு நேயர்களுக்கு எனது இனிய வணக்கங்கள் ரிஷபம் ராசிக்கார நேயர்களே நம்ம இன்றைக்கி வீடியோ பதிவுக்குள்ளே முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி அந்த முருகப்பெருமானை மனதார வேண்டிக்கிட்டு அவரோட அருளாசியோட வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் வடிவேலனே போற்றி கண்டிப்பாங்க இனி உங்களுக்கு நல்லதே நடக்கும் நல்லது தான் நடக்கும் நம்ம ரிஷவராசிக்காரங்க எப்பவுமே எப்படின்னா மெதுவாக நிதானமாக ஆனா நிச்சயமாக வாழ பிறந்தவங்களா இருக்கீங்க உங்க உரைப்பாலேயே வெற்றி அடையக்கூடியவங்களா நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க அடுத்தவங்க யாராவது ஒரு காரியத்தை பார்த்து இது நம்மால முடியாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச வேலையை கூட நீங்க ரொம்ப அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல பெரிய வெற்றியை அடையக்கூடிய வல்லமை படைத்தவங்களா இருக்கீங்க உங்க வாழ்க்கையில நட்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பீங்க நண்பனுக்காக உயிரையே கொடுக்க கூட நீங்க தயங்க மாட்டீங்க தலைமை பண்புக்கு ரொம்பவும் பொருத்தமானவங்களா நீங்க இருக்கீங்க மற்றவர்களோட உணர்வுகளுக்கு நீங்க குடுக்கற மதிப்பும் மரியாதையும் ரொம்பவே அதிகம் இவ்வளவு நற்குணங்களை கொண்ட ரிஷபராசி அன்பர்களே எல்லாரும் நல்லா இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்களே எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது எங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம் நாங்களே ஏன் பிறந்தோம் அப்படின்னு இருக்கோம் எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேட்குறீங்களே அப்படின்னு நீங்க கண்ணீர் விடுறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க ரிஷபராசிக்காரர்களே மனசை தளர விடாதீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான சூழ்நிலைகள் எல்லாமே காணல் நீரா அப்படியே மறைஞ்சு போக போகுது உங்களுடைய நீண்ட கால கனவுகள் ஆசைகள் எல்லாமே ஒன்று விடாம நிறைவேற போகுது திருமணம் ஆகாதவங்களுக்கு இருந்த தரைகள் எல்லாம் நீங்கி சீக்கிரமே கெட்டி மேளம் கொட்டப் போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மழை செல்வம் கிடைக்க போகுதுங்க இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் உறவினர்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேறி வரப்போறாங்க உங்களுடைய உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமா மாற போகுது உங்க கையில பணப்புழக்கம் முன்னெப்போதையும் விட அதிகமா இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையே ஒரு அருமையான பொற்காலமா மாற மாறப்போகுது ரிஷபராசிக்காரர்களே ஒரு சின்ன விஷயம் ஒரு ஆசைய முதல்ல நீங்க மனசுல ஆழமா கொண்டு வரணும் அந்த ஆசைய நிறைவேற்ற முழு மூச்சோட போராடணும் முதல்ல அந்த ஆசைய நீங்க நம்பணும் தன்னால முடியும் அப்படிங்கிற வைராகியம் உங்க மனசுல வரணும் மற்றவங்க உங்களை குழப்ப முயற்சி செஞ்சாலும் அவங்க பேச்ச நீங்க கேட்காம விலகியிருக்கணும் கெட்ட குணங்கள் உடையவர்களை விட்டு தள்ளிருங்க நீங்க சொல்றதை மதிக்காதவங்களை விட்டு விலகிடுங்க அப்பத்தான் நீங்க வாழ்க்கையில பெரிய வெற்றியை அடைய முடியும் அப்புறம் ஒரு முக்கியமான குறிப்பு ரிஷவராசிக்காரங்க உங்க வீட்டை எப்பவுமே ரொம்ப சுத்தமா வச்சுக்கணும் தேவையில்லாத குப்பை கூளங்களை அப்பப்பவே அகற்றிடணும் வீட்டின் மூளைகளில் குப்பையை சேர்க்கிற பழக்கம் இருந்தா அதை உடனே மாத்திக்கோங்க வீட்ல ஏசி வச்சுருக்கீங்கன்னா அதோட பில்டரை வாரம் ஒரு முறை சுத்தம் செய்யணும் உங்களோட ஃபோன் மற்றும் இதர பொருட்களில் தூசி படியாமல் அப்பப்ப தொடச்சி வச்சுக்கோங்க கொசுவத்தி பயன்படுத்துறீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் அதை அணைச்சி வச்சுருங்க வீட்டை சுத்தம் செஞ்சதுக்கு அப்புறமா பாத்ரூம் மற்றும் கழிவறைகளில் எந்த விதமான கெட்ட நாற்றமும் இல்லாம பாத்துக்கோங்க சாமிக்கு நித்தமும் பூஜை செஞ்சு நல்ல வாசனை மிகுந்த ஊதுபத்திகளை ஏற்றி வைங்க குறிப்பா வெள்ளிக்கிழமைகள்ல வீட்டு வாசல் நிலப்படியில உட்கார்ந்து விஷ்ணு சகசிரநாமம் படிங்க அப்படி இல்லனா, யூடியூப்ல ஒழிக்க விடுங்க தொடர்ந்து ஆறு வாரம் அந்த பெருமாளுக்கு துளசி மாலை போட்டு மனதார வேண்டிக்கோங்க வீடு தொடக்கும்போது வெது வெதுப்பான தண்ணியில பச்சை கற்பூரம் மஞ்சள் தூள் ஏலக்காய் பொடி இதையெல்லாம் கலந்து மாப் போடுங்க இத வியாழக்கிழமை சாயங்காலம் செய்யணும் அப்பத்தான் வெள்ளிக்கிழமை காலையில நீங்க பூஜை செய்யறதுக்கு வீடு ஐஸ்வரியமா இருக்கும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நூற்றி எட்டு முறை சுக்கர பகவானோட காயத்ரி மந்திரத்த கூகுள்ல தேடி எடுத்து பொறுமையா படிங்க உங்க வீட்ல ஒரு துளசி செடி கண்டிப்பா வைங்க இது வீட்ல இருக்கிற கெட்ட சக்திகளை விரட்டும் சுக்கிரனோட மந்திரம் உங்களை பலப்படுத்தவும் உங்க ஆசைகளை நிறைவேற்றவும் ரொம்பவே உதவும் கண் திருஷ்டி எதிரிகள் தொல்லை கோர்ட் கேஸ் பிரச்சனைகள் போலீஸ் ஸ்டேஷன் சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் உங்களை விட்டு விலகணும்னா ஓம் ஸ்ரீ முருகா நமக அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிக்கிட்டே வாங்க நிச்சயமா உங்க கஷ்டங்கள் எல்லாம் காணாம போயிடும் மனசை எப்பவுமே சுத்தமா வச்சுக்கோங்க வீட்ல தினமும் ஒரு நெய் தீபமாவது ஏற்றுங்க வீட்டை இருட்டா விடாதீங்க எப்பவும் வீட்டுல ஒரு நறுமணம் இருந்துகிட்டே இருக்கணும் இல்ல அப்படிங்கிற வார்த்தைய அதிகமா பயன்படுத்தாதீங்க கெட்ட வார்த்தைகளை பேசுறத சுத்தமா தவிர்த்துடுங்க இது உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது உங்களுக்கு கடுமையான தோஷங்கள் இருக்குன்னு நினைச்சாலோ செய்வினை கோளாறுகள் தொழில்ல நஷ்டம் குடும்பத்துல தீர்க்கமில்லையான பிரச்சனை இதெல்லாம் கண்டுபிடிக்கலாம் உங்கள பத்தி நீங்களே தாண்டி பாருங்க கொடுமையான சம்பவங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கும்னா அதையெல்லாம் உங்ககிட்ட பகிர்ந்துக்கோங்க நஷ்டம் குடும்பத்துல தீராத சிரமம் இருந்தாலோ ஒரு பசுமாட்டையும் கன்று குட்டியையும் உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வீட்டு மத்திய பகுதியில நிறுத்தி அந்த பசுவுக்கு பூஜை செய்யுங்க பசுவுக்கு மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு புது புடவை சாத்தி மாலை போடுங்க ஒரு வாழை இலையில பச்சரிசி வெள்ளம் வாழைப்பழம் கலந்து அந்த பசுவுக்கு கொடுங்க வீப தூபங்கள் காட்டி நமஸ்காரம் செய்யுங்க நீங்க அப்பார்ட்மெண்ட்ல இருந்தா வீட்டு வாசல்ல கூட இந்த பூஜையை செய்யலாம் வாரத்துக்கு ஒரு முறையாவது வீட்ல சாம்பிராணி தூபம் காட்டுறது உங்க குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது இது வீட்ல தேங்கி இருக்கிற கெட்ட சக்திகளை நிச்சயமா விரட்டி அடிக்கும் உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறும் இனி வர காலத்துல உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கே இடமில்லை ரிஷப ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில கண் திருஷ்டி வராம இருக்க சில விஷயங்களை கடைபிடிக்கணும் வீட்டுல நல்லெண்ணெய் விளக்கு தினமும் சாயங்காலம் ஏத்துங்க செவப்பு நிற ஆடைகளை அதிகமா பயன்படுத்துங்க செவ்வாய்க்கிழமை தவறாம முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க தினமும் வெளியில கிளம்புறதுக்கு முன்னாடி நெத்தியில கொஞ்சமா குங்குமம் வச்சுட்டு போங்க வாரத்துக்கு ஒரு முறை கடுகு உப்பு வச்சு திருஷ்டி சுத்தி போடுங்க வீட்டு வாசல்ல திருஷ்டி பொம்மை தொங்க விடுங்க வீட்ல வேப்பிலை மாலை வச்சுக்கோங்க உங்க புகழ நீங்களே வெளியில அதிகம் பேசாம மௌனமா இருங்க மனசுல பட்டத உடனே சொல்லாம கொஞ்சம் நிதானமா இருங்க செவ்வாய்கிழமைகள்ல அசைவம் சாப்பிடறத தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது எறும்புகளுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் உணவு தானமா கொடுங்க வாரத்துக்கு ஒரு தடவையாவது முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க தினமும் காலையில ஓம் சரவண பவ மந்திரத்தை நூற்று எட்டு முறை சொல்லுங்க கோபம் வந்துச்சுனா அமைதியா இருங்க உடைந்த கண்ணாடி பழைய தேவையற்ற பொருட்களை வீட்ல இருந்து உடனே அகற்றிடுங்க தூக்கத்தை மட்டும் குறைச்சிக்காதீங்க நேரத்துக்கு சாப்பிடுங்க நேரத்துக்கு தூங்குங்க திங்கள் அல்லது செவ்வாய்க்கிழமைகள்ல பச்சை பயிறு சுண்டல் செஞ்சு ஏழை எளியவர்களுக்கு தானமா கொடுங்க வாரத்துக்கு ஒரு முறையாவது பொன்னாங்கண்ணி கீரைய உணவுல சேர்த்துக்கோங்க இதையெல்லாம் செஞ்சாலே உங்க மேல கண் திருஷ்டி வரவே வராதுங்க அப்புறம் குலதெய்வம் குலதெய்வம் எங்கேயோ இருக்குன்னு கவலைப்படாதீங்க ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த ஒளியில உங்க குலதெய்வம் இருக்குன்னு நினைச்சு கும்பிடுங்க குலதெய்வம் தெரியாதவங்க கூட ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு தீபம் ஏத்துங்க குலதெய்வ வழிபாடு உங்க குலத்தையே காக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்ட தெய்வம் தினமும் காலையில எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவரோட அருளாசி இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் சாதகமா இல்லனா கூட பரவாயில்ல சூரியனோட பிரகாசம் உங்க வாழ்க்கையே ஒளியா மாத்திரும் உங்க கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போகும் இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா இல்லங்க யார் ஒருத்தர் நோய் நொடிகள் இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்துல சிறந்த கோடீஸ்வரன் அந்த பெரிய யோகம் உங்களுக்கு இந்த மாசம் அமையப்போகுது இனி உங்க வாழ்க்கையில கவலைக்கு துளி கூட இடமில்ல எதிர்பாராத நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும் வேலையில முன்னேற்றம் கிடைக்கும் மேலதிகாரிகளோட நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும் பழைய கடன்கள் எல்லாம் அடையறதுக்கான வழிகள் பிறக்கும் ரிஷபராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில இன்னும் நல்லதெல்லாம் நடக்கணும்னா ஒரு பரிகாரம் செய்யுங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற வயதான முதியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுட்டு வாங்க இதை நீங்கள் செய்யறப்போ உங்க பாவங்கள் குறைஞ்சு உங்க எண்ணம் போல உங்க வாழ்க்கை இனிமையா மாறும் நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்